அடுத்து நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் சுசிலா வேலாயுதம் அவரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய கடிதம். ஒரு பொட்டல வடிவில் பாதுகாத்து அனுப்பியிருக்காங்க. புகைப்படம் கேட்டிருந்தோம் இல்லையா, புகைப்படத்தோடு அனுப்பியிருக்காங்க. அன்புள்ள ஆசிரியருக்கு உங்கள் அருமை மாணவி நிரல்யா கிருஷ்ணன் எழுதி கொள்வது. ஆசிரியை, நீங்கள் எனக்கு மட்டுமல்ல, என்னை போல் இருந்த அனைத்து மழலை செல்வங்களுக்கும் எண் எழுத்து என ஆகிய அனைத்து கலைகளையும் சிரமம் பாராது பக்குவமாக எடுத்து இயம்பி எங்களை நல்வழிப்படுத்துவதிலும் எங்களின் கல்வி மேலோங்கவும் அயராது உழைத்த உன்னத பிறவி நீங்கள். என்றும் சலிக்காமல் மிகவும் சகிப்புத்தன்மையுடனும் பொறுமையுடனும் எங்களின் ஆற்றல்களை உணர்ந்து புரிந்து ஓர் அன்னையாய் தந்தையாய் தங்களின் பொன்னான நேரத்தை பாகுபாடின்றி எங்களின் மேல் அக்கறையை காண்பித்த அன்பு தெய்வம் நீங்கள். மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். குரு தெய்வத்திற்கு மிக அருகில் இருக்க காரணம் அவர் இறைவனின் வணக்கத்திற்கு உரியவராவார். எங்களின் குருவாகிய நீங்கள் என்றும் எங்களின் குறை நிறைகளை பாராமல் அவைகளை நிவர்த்தி செய்து சிறந்த சிற்பங்களாக எங்களை செதுக்கிய சிற்பி நீங்கள். உங்களின் அயராத பணிகளின் மூலம் என்னை போன்ற மாணவர்கள் அசாதாரண படைப்பாற்றலை வழங்க முடியும் என்ற உந்துதலை எங்களின் அறிவில் விதைத்த ஆசான் நீங்கள். எங்களை குன்றின் மேலிட்ட விளக்கு போல பிரகாசமாக மிளிரச் செய்த ஊன்றுகோல் தாங்கள். உங்களின் அரிய சேவை இன்னும் நிறைய மாணவர்களின் கல்வி தரத்தையும் பேராற்றலையும் வளர்க்க உதவும். ஆண்டவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளை ஆசிர்வதிப்பாராக. இக்கணம் தங்கள் அன்பு மாணவி நிரல்யா கிருஷ்ணன். ஆசிரியருடைய பெயர் திருமதி விசாலாட்சி. பள்ளி தடிக்கா கயங்கான். தடிக்கா கயங்கான். நிரல்யா கிருஷ்ணன் அவங்க எங்கே படிக்கிறாங்க அப்படின்னா ஜலான் யாயா அவால், ஓ ஜொஹர்லேருந்து வந்திருக்கின்றது இந்த கடிதம். நிரல்யா கிருஷ்ணனுக்கு நன்றி. அன்புக்கினிய அவங்களுடைய பாலர் பள்ளி ஆசிரியை திருமதி விசாலாட்சிக்காக அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தை படத்தையும் உடன் இணைத்து அனுப்பியிருக்காங்க.